ஹலோ, டிவியை கண்டுபிடிச்சிட்டேன், எல்லாரும் உடனடியா வாங்க.
என்னம்மா இந்த டிவியே உத்து பார்த்துட்டு இருக்கா?
ஆன்ட்டிக்கு மட்டும் இந்த டிவியை பத்தி தெரிஞ்சதுன்னா ரொம்பவே பயந்துடுவாவ. அதனால இவிய கிட்ட டிவியை பத்தி எதுவும் சொல்லக்கூடாது.
என்னம்மா யோசிச்சிட்டு இருக்கா?
ஆண்டி ஆண்டி, எங்க அம்மா ஹாஸ்பிடல்ல அட்மிட் ஆயிருக்காங்க ஆண்டி. நீங்க தான் எப்படியாச்சும் எங்க அம்மாவை போய் பாத்துக்கணும்.
சரிம்மா, அழாத, நான் உங்க அம்மைய பாத்துக்கிறேன்.
ஒரு வழியா வெளிய போயிட்டாவ. யமா, நாங்க வந்துட்டோம். சாண்டா கிளாஸ், ஒரு வழியா வந்துட்டீங்களா? இதோ இதுதான் சாண்டா, நான் சொன்ன அந்த டிவி. யமா, எங்க சாண்டாவால இந்த டிவி உலகத்துக்குள்ள போக முடியாது. ஆனா எங்களால ஒரு மேஜிக் ஹோல் உருவாக்க முடியும். அந்த மேஜிக் ஹோல் மூலியமா இங்க இருக்கிற நம்மள யாராச்சும் ஒருத்தர் அந்த டிவி உலகத்துக்கு போய் அங்க மாட்டிட்டு இருக்கிறவிய எல்லாரையும் இந்த ஹோல் வழியா பழையபடி கூட்டு வந்துடணும்.
அப்படின்னா நான் அந்த வேலையை செய்றேன்.
விக்கி, நெசமாதான் சொல்றியா? நீ அந்த டிவி உலகத்துக்கு போகதான் போறியா?
ஆமா வள்ளியக்கா, எனக்கு பேய்களை பார்த்து பயம் கிடையாது. ஏன்னா நான் ஒரு ரோபோ. நான் போய் எல்லாரையும் கண்டிப்பா காப்பாத்திட்டு வந்துருவேன்.
அப்ப சரி.
எங்க பாருமா, அந்த ஹோல் 12 மணி நேரம் தான் இருக்கும். அதுக்குள்ள அந்த டிவி உலகத்துல மாட்டினவிய எல்லாரையும் இந்த உலகத்துக்கு கூட்டு வந்துரு.
கண்டிப்பா சாண்டா கிளாஸ், எல்லாரையும் பத்திரமா கூட்டு வந்துருவேன். புறப்படுறேன். ஓஹோ, இதுதான் இந்த டிவி உலகமா? சுக்கி அக்கா, சுக்கி அக்கா. இம்மா பெரிய இடத்துல சுக்கி அக்காவை எப்படி கண்டுபிடிக்கிறது? Scanning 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 Chukki அக்கா, ஸ்கேனிங் சுக்கி அக்கா, ஸ்கேனிங் சுக்கி அக்கா. என்னது, அனபெல்லா பர்த்டே பார்ட்டியா? அச்சச்சோ.
அனபெல்லா சித்தி, அனபெல்லா சித்தி.
என்ன பார்பி?
அனபெல்லா சித்தி, உங்களை பாக்குறதுக்காக ஸ்பைடர்மேன் வந்திருக்காவ.
என்னது ஸ்பைடர் மேனா?
ஸ்பைடர்மேன் சார், ஏன் அங்கேயே நிக்கிய? உள்ள வாங்க. வந்துட்டோம் வந்துட்டோம்.
Spiderman, welcome to Annabella's birthday party.
ஆத்தாடி ஆத்தா, பயங்கரமான இருக்கு.
ஏய் பார்பி, ஸ்பைடர் மேன்னு சொன்னா டாலர் மாட்டின டாப்பர் மேன் வந்திருக்கு.
அனபெல்லா சித்தி, அதுதான் ஸ்பைடர்மேன் செல்லமா வளர்க்குற நாய்க்குட்டி.
என்னது நாய்க்குட்டியா? பார்த்தா பன்னிக்குட்டி மாதிரி இருக்கு.
ஆமா ஸ்பைடர்மேன் சார், உங்க நாய்க்குட்டியோட பேர் என்ன? நாய்க்குட்டிக்கு பேரா? அது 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 வந்து நாய்க்குட்டி பேரு பல்பி.
என்னது பல்பியா? நாய்க்குட்டிக்கு சிம்மி டாமின்னு தானே பேரு வைப்பாவ, பல்பி குல்பின்னு மாமா பேரு வைப்பாவ. என்னவோ ஒண்ணு, ஸ்பைடர்மேன் சார், நீங்க தான் என் பர்த்டே பார்ட்டிக்கு சீஃப் கெஸ்ட். ஜாலியா போய் வீட்டை சுத்தி பார்த்துட்டு வாங்க.
எலை மாறா, என்னல பேயா பேய் வீட்டை சுத்தி பார்க்க சொல்லுது?
ஒரு நிமிஷம் நில்லுங்க.
ஆத்தி, கட்டுப்பிடிச்சிட்டாவளா?
ஆமா ஸ்பைடர்மேன் சார், எதுக்கு பேக் மாட்டிட்டு வந்திருக்கீங்க?
அது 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 வந்து
கண்டுபிடிச்சிட்டேன். என் பர்த்டே பார்ட்டிக்கு கிஃப்ட் வாங்கிட்டு வந்தீங்களா? எப்படி கண்டுபிடிச்ச பாத்தீங்களா?
சூப்பரா கண்டுபிடிச்சிக்கக்க.
Spiderman, enjoy the birthday party.
Chukki அக்கா எங்க இருக்காவளோ தெரியலையே. பாவம் சுக்கி அக்கா எங்க எப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்காவளோ. சூற காத்த போல வராதா, சொடக்கு போட்டு அடிக்க வராதா, வஞ்சனா வஞ்சனா பொங்க விளையாட வரா காஞ்சனா.
சுக்கி அக்கா, அம்மன் கெட்டப்பு சூப்பரா இருக்குக்கா.
அது அம்மன் கெட்டப்பா? சரியா போச்சு. யாடா கிளிமகான்ஸ், காஞ்சனா கெட்டப்ப போட்டுட்டு காட்டுத்தனமா ஆடிட்டு இருக்க, என்ன பார்த்து அம்மன் கெட்டப்பு நாடா சொல்றிய? அடே கிளிமகான்ஸ், நல்லா கேட்டுக்கங்கடா. என் பெஸ்ட் ஃப்ரெண்ட் பூமாரி அந்த கோஸ்ட் ஹவுஸ்ல தான் இருக்கா. அவளை எப்படியாச்சும் இங்க கூட்ட தரணும், சரியா?
ஜுக்கி அக்கா, கவலைப்படாதீங்க அக்கா, நாங்க உங்களை பத்திரமா பாத்துக்கிறோம். பேய் வந்துச்சுன்னா பயந்து கத்திடாதீங்க, நாங்க இருக்கோம்.
யாடா ஆகாசமான காஞ்சனா கெட்டப்புல இருக்க, இந்த கெட்டப்ப பார்த்து பேயா பயப்படுடா. அடே அடே கிளிமகான்ஸ், நில்லுங்கடா, நானும் வரேன்.
சூறக்காத்த போல வராடா, சொடக்கு போட்டு அடிக்க வராட்டா டா டா டா. எப்பப்பா என்ன புழுக்கமா இருக்கு.
இலை மாறா, அந்த பியாய்க்கு எம்புட்டு தைரியம் இருந்தா என்ன பார்த்து டாலர் மாட்டின டாபர் மேன்னு சொல்லும்.
பேய் பேய் வீட்டை சுத்தி பார்க்க சொல்லுது, அதுக்கு எம்புட்டு தைரியம்.
ஆமா இலை மாறா, நம்ம ஊர்ல பர்த்டே பார்ட்டினா பலூனு தானே கட்டுவாவ, இங்க என்னடாடா ஒரே எலும்பு கூட கட்டி வச்சிருக்காவ.
ஆமா தாத்தா, பர்த்டே பார்ட்டினா பலூனு தானே கட்டுவாவ, அப்ப இங்க என்னடான்னா மண்டை ஓடு கட்டி வச்சிருக்காவ.
இலை மாறா, அப்போ கேக்கு வெட்டுறதுக்கு பதிலா மனுஷனை வெட்டிடுவாவளோ? ஏப்பா ஏய், யாருப்பா நீ நடு ஓட்டுல வண்டி ஓட்டிட்டு இருக்கா? தூரம் அவரு.
அம்மா ரொம்ப கோபமா இருக்காங்க.
எனது அம்மா கோவமா இருக்காங்களா? ஏப்பா ஏய், உங்க அம்மா கோவமா இருந்தா என்ன, ஆட்டுக்குட்டி கோவமா இருந்தா என்ன, முதல்ல தூரம் அவரு.
அம்மா பின்னாடிதான் இருக்காங்க.
யாது பின்னாடியா? இலை மாறா, என்னல அம்மானு சொன்னாவ பருமா ட்ரெஸ் போட்டுன பேய் வந்திருக்கு.
I escape!